ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Philips vintage radio தான். இந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நாலு மோடு இருக்குது, மூணு எஃப்எம்மும் ஒரு பென்ட்ரைவு. இந்த எஃப்எம் பார்த்தீங்கன்னா low wave, middle wave, higher வேவ்னு சொல்லக்கூடிய எஃப்எம்மும் இருக்குது. இதில் யூஎஸ்பி மட்டும் இப்போ ஒர்க் ஆகலை. இந்த மூணு எஃப்எம் ரேடியோவும் நல்லா ஒர்க் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான பவர் சோர்ஸ் இருக்குது. ஒன்று நீங்கள் D C adapter four point five போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது டி டைப் பேட்டரி மூணு போட்டு வேணால் யூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இதில் வந்து பேட்டரி ரீசார்ஜபிள் டைப் கொடுத்துருந்தாங்க. Two thousand amp lithium ion battery நான் போட்டிருக்கேன். இதில் ஆல்ரெடி இருந்த பேட்டரி வீக்காக இருந்ததுனால எடுத்துகிட்டு இப்போ இதை போட்டிருக்கேன். இது நல்ல கண்டிஷனில் நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு ரீசார்ஜ் டைப் வேணும்னாலும் இல்லை இது வேணும்னாலும் இந்த சைடில் இருக்க இந்த பட்டனை பார்த்தீங்கன்னா இன்பில்டு பேட்டரி டிசி இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்டர்னல் பேட்டரி போடுறதுன்னா அதை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். இதில் மூணு பிராண்ட் எஃப்எம்மே நல்ல கிளியராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு இது வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். போன வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தார், நீங்கள் வந்து ப்ரைஸை சொல்லவும் மாட்டீங்க போடவும் மாட்டீங்கன்னு. இது வந்து எழுநூறுரூவா வரும். நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கினீங்கன்னா எழுநூறுவாயிலே முடிஞ்சிடும். நீங்கள் வெளியிலேருந்து கொரியர் பண்ணீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் உங்களுக்கு இதில் அடிஷ்னலாக வரும்.
நிலையத்திற்கு வரும் பயணிகள்.
अफ्रीका की मजबूत।
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.